மீனாவோட வாழ்க்கையில் மீனா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எத்தனையோ விஷயங்களை அவங்க அப்பா கூட இருக்கும் போது வந்து யோசிச்சிருப்பாங்க. அதாவது வந்து கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மீனாவுக்கு ஒரு அக்கா இருக்காங்க தான் சொன்னாங்க. இப்போ திருப்பி ஒரே பொண்ணாக்கிட்டாங்க. இதே தான் சீசன் ஒன்லேயும் பண்ணாங்க, சீசன் டூலேயும் பண்ணாங்க. கேரக்டர்ஸை கொண்டு வந்தால் கேரக்டர்ஸை வந்து அந்த கேரக்டரை கொண்டு போகணும், எடுத்து போகணும். அப்படியே அந்த கேரக்டர் பாதியில் கட் பண்ணி விடக்கூடாது. சிறகடிக்க ஆசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரக்டரை காமிச்சா அந்த கேரக்டருக்கு ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். அது அந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து சும்மா எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துருவோம், சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும் வேணாங்கிறத வச்சுக்கலாம். குழலிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை கொண்டு வருது, அப்பப்போ ஃபங்க்ஷனில் மட்டும் காமிக்கிறது, அவங்களுக்கு ஒரு கதைன்னு கிடையாது, அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி யார் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி லேசியான விஷயமா தோணுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அதுக்கு நடுவில் இப்போ இங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, இப்போ மீனா இப்போ வந்து அவ்வளோ தூரம் ஒரு நல்ல ஒரு ப இந்த ஒரு ஸ்டேபிளான ஒரு குடும்பத்தை வந்து இங்கே வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தனித்தனியாக சமாளிச்சிட்டு இருக்காங்க. இதில் இப்போ கதிரும் வந்து எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸை கேட்டால் பணம் கிடைக்கல, பத்து லட்ச ரூபா. செந்திலுக்கு கேட்கறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் பெ பெ பென்று நான் ஏதாச்சும் பண்ண போகிறேன், எங்கள் அப்பா கிட்ட கிட்ட பேச போகிறேன், எங்கள் அப்பா கிட்ட படத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து பழைய ப இந்த துலாபாரம்லாம் சொல்லுவாங்களா, இப்போ சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸில் வந்த சோக கதை மாதிரி பேசுகிறத தவிர உருப்படியாக எதையுமே பண்ணுற ஒரு கதாபாத்திரமும் அந்த கதாபாத்திரம் பாத்திரம் இல்லவே இல்லை. இதுக்கு உள்ள அந்த அக்காவும் மாமாவும் கடன்காரங்க மாதிரி ரெண்டு எங்கள் காசை கொடுங்க, நாங்கள் காஃபியெல்லாம் குடிக்க மாட்டோம், காசை கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கிளம்பி போயிட்டே இருப்போம், எங்களுக்கு காசு வேணும், எங்கள் காசு எங்கே எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே வந்து இவரை கேட்குறாங்க. இவரை வர சொல்லிட்டு எங்கடா பணம் அப்படின்னு கேட்டால், பணம் இல்லைப்பா, என்னோட பணம் எங்கே போச்சுடாப்பா, அப்பா பணம்ப்பா அப்படிங்கிறத தவிர எதையும் பேச மாட்டார். தொலைச்சிட்டியாடா, என்னடா ஆச்சு, கையில் இருக்கா பணம், ஏன்னா பேங்க்குக்கு போகிற டைம் மிஸ் பண்ணிட்டியா, காலிலே போனியே, பேங்க்கில் பணம் இல்லையா அப்படின்னு என்னென்னவோ கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் ப ப ப ப ப ப ப பங்கிறாரு. எப்பா சாமி என்னப்பா கேரக்டரைசேஷன் இதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நமக்கே அனாய் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கேரக்டரைசேஷனாக இருந்துச்சு. அந்த சமயத்தை டக்குன்னு மீனா அங்கே வந்து பணம் என்கிட்ட இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து நீட்டு அவர் என்கிட்ட தான் பேங்குக்கு போக சொன்னார், அதுதான் அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு பயந்துகிட்டு இருப்பாருன்னு சமயோஜிதமாக பேசிட்டாங்க. பேசி பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க உடனே வந்து நீங்கள் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறாங்க. தலையிலே கொட்டி அனுப்பிவிட்டுருக்கணும், கிளம்பு அப்படின்னு அனுப்பிவிட்டுருக்கணும். இந்த அளவு கூட புரிஞ்சுக்காத ஒரு குடும்பத்தை வச்சுட்டு நீங்களும் உங்களுக்குலாம் நல்ல வேலை கொடுக்கல பொண்ணு அப்படின்ட்டு ஏற்கனவே கார் வேணும்னு வந்து வெக்கமே இல்லாமல் கேட்டவங்க தான் அவங்க. உடனே சரி விடுங்க அப்படின்ட்டு ஏன்டா வாடா கடைக்கு போகலாம் அப்படின்னு செந்தில கூட்டு போயிடுறாங்க. Meena saves the day, Meena தான் நாளைக்கு காப்பாற்றிருக்கிறாங்க. அதுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற போக்கையும் பற்றி, இந்த செந்திலோட கதாபாத்திரம் ஏன் இவ்வளோ டம்மியாக இருக்குங்கிறத பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.